kumbarasi யார்? அதே சனி பகவான் தான். ஏன்னா ஸ்திர ராசின்னு சொல்லுவாங்க. இதுக்கும் அதிபதி சனி பகவான் தான். அவரோட சஞ்சாரங்கள் என்ன லயில இருக்குது? அவர் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய மீனராசியில் சஞ்சாரம் பண்ணுகிறார். அப்போ kumbarasiக்கு மீனாமிடம் என்ன செயல்பட்டு கொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இரண்டாம் இடத்துல போய் உட்காந்தானா தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் போய் சனி பகவான் உட்காந்தானா என்ன நடக்கும்? அந்த இடத்துல சிறு சிறு பிரச்சனைகள் கொடுக்கும். வருமானத்தில் ஒரு சிறு தடை. வாக்குஸ்தானம்னா என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையை காப்பாற்ற முடியலையே இருக்கும். நம்ம இதை உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டிங்கன்னா மாட்டின்ட்டு அதை செய்ய முடியாத நிலைன்னா வாக்குஸ்தானம் பாதிக்கப்படும். ஆனால் அதனால் குடும்பத்தில் சச்சரவு, நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்னு சச்சரவு. அதாவது ரெண்டாம் இடத்துலேருந்து குடும்பஸ்தானத்தில் சிறு பிரச்சனைகளை உண்டு பண்ணிகிட்டே இருப்பார் அவர். நம்ம கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். ஒவ்வொரு வார்த்தைகளை இதை செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படின்றது நம்ம யோசித்து யோசித்து ஒவ்வொரு காரியங்களும் செயல்படுத்தும் போது நம்ம தப்பிச்சுட்டே வரலாம். இதுதான் அந்த கிரக பயிற்சியோட அமைப்பு. kumbarasiக்காரங்கன்னா ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரியாக இருக்கணும். அதனால் தேவையில்லாத பொருட்கள் அவரோட பார்வைகள் என்னமா இருக்கும் அப்படின்னா, kumbarasiக்கு நாலாம் இடம். நாலாம் இடத்தை பொதுவாக பார்த்தோன்னா மாத்திருஸ்தானம் சிறு பாதிப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. அம்மாவின் உடல் வகையில் ஒரு பாதிப்புகள் ஏற்படக்கூடியதாக இருந்தாலும் அதெல்லாம் பார்த்துக்கணும். சுகஸ்தானம் பாதிக்கும், நிம்மதி இல்லாத ஒரு தூக்கம் இல்லாத நிலைமையெல்லாம் உருவாக்கக்கூடியதாக இருக்கும். நல்ல தூக்கம் வராது, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை, ஒன்று போனால் ஒன்று வந்துகிட்டே இருக்குது, அவஸ்தையாக இருக்குது அப்படின்னு kumbarasiக்காரங்க யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரி காட்டும். அவர் அடுத்த பார்வைகளாக சொல்லக்கூடிய எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்குறார். அவர் ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கும்போது எட்டாம் இடம் சிறு சிறு அவஸ்தைகளை காட்டி ஓகே பண்ணும் சந்தோஷம். மற்றபடி ஆயுள்லாம் தீர்க்கமாக இருக்கணும், அது வேறு விஷயம். பட் இருந்தாலும் அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது சிறு சிறு அவஸ்தைகள் கொடுத்துட்டு தான் போகும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அவரோட 10ஆம் பார்வையான 11ஆம் இடம் தனுராசியை பார்க்கும்போது 11ஆம் இடம்னு வரும் kumbarasiக்கு. அப்போ 11ஆம் இடத்தில் அவர் என்ன செய்வார் அப்படின்னா லாபத்தை குறைப்பான். இப்போ இவ்வளோ போட்டால் இவ்வளோ வரும்னு எதிர்பார்த்து செஞ்சுட்டே இருக்கும்போது இல்லை கம்மி ரேட்டு கொடுத்தா தான் முடியும், வேறு வழியில் தள்ளி விட்டால் போதுன்ற மாதிரி ஒரு அமைப்பு வரும்போது லாபம் குறையும். ப்ரொமோஷன் கிடைக்கிறவங்களாம் ப்ரொமோஷன் குறைவாக இருக்கும், உடனே கிடைக்காது. நம்ம எதிர்பார்த்துருந்தோம் கிடைக்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் ஆதங்கம்லாம் இருக்கும். அதனால் பணிகினி வேலையை விட்டுட்டு வந்தானே வேலையே இல்லாமல் 2 வருஷம் அலையிற மாதிரி ஆகிடும். அதனால் ஏற்கனவே மகர ராசிக்கு அலைஞ்ச மாதிரி kumbarasiக்காரங்க அலையிற மாதிரியே ஆக்கி விட்ரும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு உத்தியோகத்தில் இருக்கும்போது லாபம் இல்லை, ப்ரொமோஷன் கிடைக்கல, வருமானத்தை இன்சென்டிவ் அதிகமாக கொடுக்கல போல வரலன்னு ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டீங்கன்னா தொழிலில் ஒரு பாதிப்பை கொடுத்துருவார் அவர். அதனால் எந்த அளவுக்கு முடியுமோ அனுசரித்து போய் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டோம்னா நல்லாயிருக்கும். சனி பகவானை வழிபடுறது, முன்னோர்கள் வந்து சபிக்காமல் இருக்கிறது, இவங்கெல்லாம் நல்லது. அதே இல்லாமல் இது விசேஷமாக என்ன பார்த்தோன்னா மகான்கள் தரிசனம்லாம் பண்ணால் kumbarasiகளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். மகான்கள் இடங்களுக்கு போய் வழிபடுறது, கிரிவலம் போகிறவங்க அது மாதிரி அவங்கவுங்களுக்கு பிரியப்பட்டால் ஒரு நாட்களில் போய் வழிபடலாம், அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்தை வழிபடலாம். இது மாதிரி செஞ்சுட்டு இருந்தோம்னா அவங்களோட சனி பகவானின் பாத சனின்னு சொல்லக்கூடிய ஏழரை சனியின் பாத சனின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் வந்து நிவர்த்தியாக வாய்ப்பு அதிகமாக இருக்கும். நம்ம அவரையும் அலைய விட்றார், நம்மளே ஒரு அலைஞ்சு கிரிவலம் போயிட்டு வந்தால் சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி நினச்சிக்கணும். அப்படிதான் வேறு ஒன்றும் பெரிய ஒரு கெடுதலும் கிடையாது. இருந்தாலும் kumbarasiக்கு அதிகமாக கெடுதல் பண்ண மாட்டான்னு சொன்னாலும் அவர் ஸ்தான பலன் கெடுத்து நல்லா இருந்தாலும் பார்வைகள் பலனும் அந்த சிறு பலன்களை கொடுத்துட்டே தான் இருப்பார் அவர். அதனால் kumbarasiக்கு ஏழரை சனியின் தாக்கம் குறையுது. அதே நேரத்தில் அலைச்சல் அதிகமாக கொடுக்கும், குடும்பத்தில் வீண் வர சண்டை சச்சரவுகளை கொடுக்கும்.
விரயஸ்தானங்கள் லாபஸ்தானம் குறையக்கூடியதாக வாய்ப்பு இருக்கும். தொழிலில் வந்து சிறு பிரச்சனைகளை காட்டின்னு இருக்கும். அதனால் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு போகணும். கோவப்படாமல் கொண்டு போனீங்கன்னா ஒரு சரியான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியதாக அமைப்புன்றது குரு பகவான். இது சனி பகவானின் ஒரு சரியான அமைப்புகளாக இருக்கும். சின்ன பசங்களுக்கெல்லாம் பண்ணால் கல்வி படிப்பில் ஒரு கவனக்குறைவு ஏற்படும், அவ்வளோதான். கவனக்குறைவு, விளையாட்டுத்தன்மையாக இருக்குது. நீ மீடியா அப்படி தானே இருக்குது, அதனால் அதுக்கேற்ற மாதிரி அமைப்புகள் இருக்கும் அப்படின்னு. உயர்கல்வி ஸ்தானம் பெரிய பாதிக்காது உங்களுக்கு. உயர்கல்வி ஸ்தானம் படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு பாதிப்பை காட்டும். ஏன்னா ஒரே அட்டம் இல்லாமல் ரெண்டாவது அட்டம் போகிற மாதிரிலாம் காட்டும். அவங்க கொஞ்சம் கடின முயற்சி பண்ணணும். அவங்க நாலாம் இடம் வந்து உயர்கல்வியையும் காட்டும். உயர்கல்வி ஸ்தானத்தில் படிக்கிறவங்களாம் அவங்கள எஜுகேஷன் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக செயல்பட்டால் சக்ஸஸ் பண்ணாங்கன்னா நல்லா மார்க் எடுக்கணும், கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண வாய்ப்பு இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் ஈஸியாக பண்ணிடலாம்னு நினச்சிங்கன்னா அது நெகட்டிவான பலன்களை வந்து சனி பகவான். ஏன்னா நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால ஸ்தான பலன் மிடில் கல்வி உயர்கல்வின்னு சொல்லக்கூடிய நாலாம் இடத்தை பார்க்கும்போது அந்த ஸ்தான பலனை குறைப்பார். அதனால் ரெண்டு விதமாக இருக்கிறது. படிக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனக்குறைவோடு செயல்படுறது, கவனக்குறைவு இல்லாமல் நல்லா தெளிவாக செயல்படுத்தி படித்தோம்னா நல்ல ஒரு சக்ஸஸ் பண்ணக்கூடிய நல்ல மார்க் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை காட்டும். உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பில் உள்ள இடங்கள்லாம் மேலதிகாரிகளை பகச்சிக்காமல் இருந்தால் உத்தியோகத்தில் பாதிப்பு இல்லாமல் அவ்வளோ லாபத்தை அமையக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதால இந்த சனி பயிற்சியானது ஒரு நார்மலான பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. எதுலேயும் ஒரு கவனம் இருந்துக்கணும். கவனம் இருந்தால் தான் இருக்கும். இல்லைன்னா அலைச்சலை கொடுத்து நம்மளை அவஸ்தை பண்ண வச்சிருவார். அதனால் கேர்ஃபுல்லாக kumbarasi தானே, நம்ம ராசி அதிபதி தானே அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அவருக்கு வேண்டிய தர்மம் தான் முக்கியம். கர்மாவை கரெக்டாக செய்யக்கூடிய ஒரு விசேஷமான கிரகன்றதால சனி பகவான் நம்ம ராசிக்காரன் எதுவும் பண்ண மாட்டான்னு நினைக்காதுங்க. எல்லாருக்கும் ஒரே பலனாக கொடுக்கக்கூடியவர். யாராக இருந்தாலும் செய்கிற கர்மாவுக்கு பலனை கொடுத்துருவார். அப்படின்றதால தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நம்ம வாய் கண்ட்ரோலோடு இருந்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் தெளிவாக இருக்கணும். உறுதிமொழி அதிகமாக கொடுத்துடக்கூடாது, பிரச்சனையை மாட்டிக்கும். அதனால் எந்த ஒரு காரணங்களாக இருந்தாலும் தெளிவாக செயல்பட்டு சென்றால் இந்த சனி பயிற்சியான பெரிய பாதகத்தை உண்டு பண்ணாதுன்றது முழுமையாக நம்பலாம்.